bakthi glitz நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இறையருளும் குருவருளும் அனைவருக்கும் கிடைக்கட்டும். 12 ராசிக்காரர்கள் செய்யக்கூடாதது, தப்பி தவறி கூட செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த பார்க்கலாம். நிறைய என்னென்ன செய்யணும் அப்படின்னு பார்த்துருக்கலாம், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறது தான் இன்றைய தலைப்பு. 12 ராசியில முதல் ராசியா வரக்கூடிய மேஷ ராசி. மேஷ ராசிக்காரவங்க எப்படிப்பட்டவங்க பொதுவான விஷயம் அப்படின்னு பார்த்தா, கொஞ்சம் எளிதில் கோவப்படக்கூடியவங்க, உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. அம்மா மேல கோவம், அப்பா மேல கோவம், கணவன் மேல கோவம், மனைவி மேல கோவம், எல்லார் மேலயும் கோவம். எல்லார் மேலையும் கோவப்பட்டு என்ன பண்ண போறோம்? கோவத்தை குறைக்கணும். இது ஒரு சாதாரண விஷயமா இருக்கும். கோவத்தினால என்ன ஆக போகுது அப்படின்னு. கோவம் இந்த ராசிக்காரவங்க லக்னம் மேஷ ராசி மேஷ லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கோபம் அப்படிங்கிறது முதல்ல அவங்கள பாதிக்கும், அதுக்கப்புறம் தான் அடுத்தவங்களை பாதிக்கிறது. தன்னைத்தானே அழிக்கக்கூடியது கோபம். அப்போ அந்த கோபத்தை தவிர்க்கணும் நிச்சயமா. இந்த கோபத்தை தவிர்க்கும் போது அவங்களோட உடல் மனம் ரெண்டுமே சரியா இருக்கும். மனம் சார்ந்து அவங்க சரியான நம்ம முடிவுகளை எடுக்க முடியும். மனசு சரியில்லை அப்படின்னா நம்மளால எந்த ஒரு முடிவுமே சரியா எடுக்க முடியாது. அடுத்தது ஒண்ணு செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தா, ரத்த உறவுகள், குறிப்பா சகோதர சகோதரிகளுக்கு எந்த வகையிலும் துன்பம் கொடுக்க கூடாது. எந்த வகையிலும், அதாவது பொருளாதார ரீதியா அப்படின்னு மட்டும் கிடையாது, ஒரு மனம் சார்ந்த விஷயம், பேசுறது எல்லாமே சேர்ந்துதான். அப்போ சகோதர சகோதரிகளுக்கு எந்த வகையிலும் நம்ம யாருக்குமே துன்பம் தரக்கூடாது, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா சகோதர சகோதரிகளுக்கு எந்த வகையிலும் நாம் எந்த விதமான தீங்குகளும் தவறுகளும் செய்யக்கூடாது. அவங்களை எந்த வகையிலும் நம்ம பாதிப்படைய செய்யக்கூடாது. இந்த விஷயத்த கண்டிப்பா நம்ம கடைபிடிக்கிறோம் அப்படின்னா அது மிகவும் நன்மை அவங்களுக்கு தரும். அடுத்து ரிஷப ராசிக்காரவங்க பொதுவா எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க? அவங்களே பாத்தீங்க அப்படின்னா அவங்களோட பேச்சு, நடை, செயல் எல்லாமே ஒரு கவர்ச்சியா இருக்கும். அந்த அழகு அப்படிங்கிறதுக்கு சொல்லலாம். அழகு அப்படின்னு எல்லாத்துலயுமே ஒரு அழகு, அழகு அவங்க கிட்டயும் இருக்கும். அழகை ரசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க, ஒரு கவர்ச்சியை விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்படிங்கும்போது அந்த விஷயம், அப்போ எந்த ஒரு பொருளை நம்ம பாக்குறோம் அப்படின்னாலும் அந்த பொருள் நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படிங்கிறத பார்த்து முடிவு பண்ணணும். இது பொருளுக்கு மட்டும் இல்ல, மனிதர்கள் கிட்டையும். அப்போ ஒருத்தர்கிட்ட நீங்க பழகும் போது அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டு பழகணும். குறிப்பா சொல்ல போனா எதிர் பாலினத்தவர், அதாவது ஆணா இருந்தா பெண், பெண்ணா இருந்தா ஆண். இப்போ இந்த குறிப்பா இதுல வந்து பாத்தீங்கன்னா காதல் அப்படிங்கிற விஷயத்துல ரொம்பவே கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். இதுல வந்து பாத்தீங்கன்னா கவர்ச்சியை நம்புறது அப்படிங்கிறது ரொம்ப வந்து சரியில்லாத ஒரு விஷயம். கவர்ச்சியை நம்பி ஒரு அழகு அப்படிங்கிறத நம்பி வந்து எந்த ஒரு விஷயத்தும் நல்லா இருக்கு, அது உண்மைத்தன்மையை ஆராயணும். உண்மைத்தன்மையை ஆராயாம அந்த வெளித்தோற்றத்தை மட்டும் நம்ம பாக்குறோம் அப்படின்னா அது சரியான ஒரு விஷயமா இருக்காது. அப்ப எந்த ஒரு முடிவுமே பொறுமையா நம்ம அறிவுபூர்வமா சிந்திச்சு செயல்பட்டோம் அப்படின்னா நிச்சயமா நல்லா இருக்கும் அவங்களோட வாழ்க்கை. ரெண்டாவது செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தா, அவங்க இப்போ ஒரு ரிஷப ராசிக்காரவங்க ஒரு மேக்கப், ஒரு ஆடை, அலங்காரம், சாதனங்கள் இதெல்லாம் பயன்படுத்துறீங்க அப்படிங்கும்போது அதை வந்து மத்தவங்களுக்கு இரவல் கொடுக்காம இருக்கணும். அதாவது இப்போ நான் இப்போ வந்து ஒருத்தர் கேக்குறாங்க, உங்களோட ஒரு பொருள், ஒரு புடவை, ஏதோ ஒரு அலங்காரம், ஒரு நல்ல ஃபேன்சியா காஸ்ட்லியா இருக்கிற ஒரு பொருள் இருக்கு, அது உங்ககிட்ட இருந்து கேக்குறாங்க அப்படின்னா அதை நீங்க கொடுக்காம இருக்கிறது நல்லது. இப்ப எல்லாருக்கும் ஹெல்ப் பண்றது நல்லதுங்கிறது வேற விஷயம், அது வேற. இது வந்து நம்ம பயன்படுத்தின பொருள்களை நம்ம கொடுக்காம இருக்கிறது நல்லது ரிஷபராசிக்காரவங்க. இப்போ இதெல்லாம் நம்ம ஒரு பார்க்கும்போது சின்ன விஷயமா இருக்கும். ஆனா வந்து இத வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தும் போது ஒரு நல்ல மாற்றங்களை நம்ம சந்திக்கலாம். ஏன்னா நம்ம பயன்படுத்துற பொருள்கள்ல நம்மளோட அந்த ஆதிக்கம் அப்படிங்கிறது இருக்கும். அது மற்றவர்கள்கிட்ட போயிட்டு வரும்போது அதுல அவங்களோட அந்த ஒரு தன்மைங்கிறது வந்துரும். இது நமக்கு, அதாவது இந்த ரிஷப ராசிக்காரவங்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அப்படிங்கும்போது உங்களோட காஸ்ட்லியான பொருள்களை பிறருக்கு காட்டாம இருக்கிறதும் இல்ல இரவல் கொடுக்காம இருக்கிறதும் வந்து நல்லது.